வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அழகர் ஆத்துல இறங்குறாரு நாளைக்கு. இன்னைக்கு தங்க குதிரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் வந்து பாருங்க. லட்சிதா, வேடிக்கை பார்த்தது போதும். எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம?
எங்க போறோம்னே தெரியல.
ஏ ஆற்றுக்கு வைகை ஆறுக்கு போகிறோம்.
தெரியலையா? ஏய் இங்க பாரு.
அவர்களே,
ம் எங்க போறோம்?
அழகர் ஆத்திர.
ஆத்துல நாளைக்கு தான் இறங்குவாங்க.
ஆ
இப்ப எங்க பார்க்க போறோம்? தங்க குதிரை
எதிர்ச்சாவை.
குதிரை எதிர்ச்சேவை.
எதிர்ச்சேர்வை.
சரி,
ம் ஒரு தடவை கூட நீ பார்த்தது இல்லைல?
சத்தியமா
இந்த வட்டம் பாப்போமா?
பார்க்கலாம்.
ம்
ஐ ஜாலி.
நாங்க எல்லாருமே தங்க குதிரை பார்க்க போறோம். எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இதெல்லாம். வணக்கம் நேயர்களே சொல்லிருங்க.
ஹாய், வணக்கம் நேயர்களே, வணக்கம். நீங்களும் வாங்க, எல்லாரும் மதுரையெல்லாம் எல்லாம் வாங்க.
நீங்க சொல்லுங்களேனா.
ஹாய், நான் தான் ஓட்டிட்டு போறேன் சொல்லுவாங்க. நான் தான் எல்லாத்தையும் ஓட்டிட்டு போறேன்.
போஸ் கொடுக்க சொல்லல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போறதுன்னு பார்க்க போறீங்க.
என்னாச்சு? நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா தல்லாகுளத்துல இருக்கோம்.
நல்லா இல்லை.
ஆ பாண்டியன் ஹோட்டல், சாரி நேயர்களே, பாண்டியன் ஹோட்டல் கிட்ட இருக்கோம். இப்ப கொஞ்ச நேரத்துல நடந்து தல்லாகுளத்துல போய் அழகரை போய் பார்க்க போறோம். அழகர் வந்து தல்லாகுளத்துல தான், அங்க இருந்து தான் தங்க குதிரையில இருந்து வெளியே வருவாரு. பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க.
அது அவங்க அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க.
வாங்க அழகரை பார்க்கலாம்.
அசிங்கமா பேசுறாங்க. ஒரு சாமிக்கு வர்றவங்க.
என்ன அது ஒரு பட்டு சேலை வாங்கினா உங்களுக்கு இலவசமா? எந்த கடையில இந்த மாதிரி ஒரு சிறப்பான யாரால கொடுக்க முடியும்? மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம மகாராஜா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஆஃபர். அதான் நிஜமாங்க, பட்டு சேலை ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கீழமாசி வீதி நூத்தி கிட்ட இருந்து கண்டிப்பாக நீங்க போயிட்டு விசிட் பண்ணலாம். மேலும் பாத்தீங்கன்னா இந்த மாத தள்ளுபடியா அவங்க வேற லெவல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நாலு டாப்ஸ் வாங்கினா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நாலு பட்டு டாப்ஸ் பாத்தீங்கன்னா ஐநூறு மட்டும்தான். அடே அப்பா, இந்த மாதிரி விதவிதமா தினந்தோறும் புதுசா போட்டுருந்தா அவ்வளவுதானே வீட்டுல போவீங்க. ஸோ மனசுக்கு பிடிச்சதெல்லாம் மகாராஜால போயிட்டு சீக்கிரம் வாங்கிக்கோங்க. ஆல்சோ மூணு ஜீன்ஸ் பேண்ட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தான். கீழமாசி வீதி வேலூர் கண்டிப்பா ஃபேமிலியோட போயிட்டு விசிட் பண்ணுங்க, அள்ளிட்டு வந்துருங்க. இது மட்டும் தான் நினைக்காதீங்க.
என்ன நேயர்களே, குதிரை குதிரையில வ- அழகர் வந்து தங்க குதிரை ஏறினதை நீங்களும் பார்த்து கண்டு மகிழ்ந்திருப்பீங்க. சரியான மழைங்க. நாங்க பார்த்துட்டு வந்து ஒரு மண்டபத்துல வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். இனி அவ்வளவுதான், வீட்டுக்கு போக வேண்டியதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.